அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய தேர்தல் சுற்றுப்பயணம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் அப்படின்லாம் பிளான் பண்ணி திருச்சி அங்கேயே பயங்கரமா லேட் ஆகி அதுக்கப்புறம் அரியலூர் வந்து பெரம்பலூர் கடைசியில போக முடியல. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே காத்திருந்துட்டு அங்கிருந்து அவரை பார்க்க ஆர்வமாக இருந்த பொதுமக்கள், அவருடைய கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள் இவங்க எல்லாருமே ஏமாற்றத்தோடு திரும்பி போனாங்க. அதுக்கப்புறம் what bro அப்படின்ற மாதிரிலாம் அங்கங்க போஸ்டர்கள், அது யார் ஒட்டியிருப்பாங்க அப்படின்ட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, தங்களுக்கு தெரியாத சட்டங்கள் ஒன்றுமில்லை. ஆமா, இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க ஒரு ஸ்கெடியூல் போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு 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 சனிக்கிழமையும் மும்மூணு இடத்துல போய் நம்ம பண்ண போறோம் அப்படின்ட்டு. ஆனா அது சாத்தியம் இல்லை, ரெண்டு இடங்கள்ல கவர் பண்றது தான் நமக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து ஷெட்யூலை கொஞ்சம் மாத்துற மாதிரியான ஐடியா இருக்கிற மாதிரியும் சொல்றாங்க. இது போக வேற ஒரு ஐடியாவும் மூணு மாவட்டங்களும் கவர் பண்ணலாம், ஆனா அதுக்கு இன்னும் கொஞ்சம் சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, சுட சுட கண்ணில் படுற செய்தியை அப்படியே ஷேர் பண்ணிடணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறேன் கேளுங்க, நல்லா தான் இருக்கும் இது கூட கேட்கறதுக்கு. ஆட்சியிலும் பங்கு பெறுவோம். யாருப்பா அது? காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ்ல சொல்றாங்க. அறுபது ஆண்டுகளாக அவங்களுடைய அந்த குமுறலை கேளுங்களேன், நல்லா இருக்கு. அறுபது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாறை அவர்கள் குடித்து விடுகிறார்கள். ரைட்டு, சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை தான் உள்ளது. நாங்கள் அதிக இடங்களில் போட்டி இடுவோம், அரசாங்கத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் பேட்டி. எவ்வளவு பெரிய வரலாற்று துயரம். அதாவது அறுபது வருஷமா கூட்டிட்டு போயிட்டு புழிஞ்சு சாரை குடிச்சு போடுறாங்களாம். யாரு? திமுக தான் மேக்சிமம். குடிச்சுட்டு சக்கையை இவங்களுக்கு கொடுத்துட்றாங்களா, இந்தா தின்னு அப்படின்னு சொல்லி. அதையும் நாங்களும் கூச்சம் இல்லாம அறுபது வருஷமா தின்னுட்டோங்க, இனிமேலும் அப்படி தின்னுட்டு இருக்க முடியாதுங்க, ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு வேணுங்க அப்படின்ற ஒரு குரலை எழுப்பி இருக்கிறார் கே எஸ் அழகிரி அவர்கள், முன்னாள் தலைவர். சரி, இந்நாள் தலைவர் செல்வ பெருந்தகை இந்த கருத்தை சொல்லுவாரா அப்படின்னா சந்தேகம்தான். அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாரு? சாரு you mean juice, அதை நான் ஆல்ரெடி குடிச்சிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஏங்க எப்பங்க எங்களுக்கு தெரியாம அப்படின்னு சொல்லி சக காங்கிரஸார்கள் அதிர்ச்சி அடைஞ்சால் நான் மட்டும் போயிட்டு அறிவாலயத்துல குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் பதில் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால காங்கிரஸ் கட்சிக்காரங்கிட்ட ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஜூஸ் வேணும்னா பாருங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் முதல் தடவை பேசும்போதே பேசியிருந்தாரு முதல் மாநாட்டுல. ஆஹ் அந்த பக்கமா போங்க. இல்ல இந்த தடவை நாங்க சக்கையே தின்னுட்டு போறோம் அப்படின்னா நீங்க அறிவாலயத்துக்கூடயே கண்டினியூ பண்ணுங்க. ஆனா ஒரு சந்தேகம், இப்ப சக்கையை திங்கிறதா இருந்தா எப்படிங்க, அதை பச்சையாவே வதக்கு வதக்குன்னு மென்னு தின்னுவீங்களா, இல்ல காயை வச்சு மறுக்கு மறுக்குன்னு கடிச்சு திம்பீங்களா அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் சொல்லணும். ரைட்டு, அது அவங்க சாய்ஸ். பார்ப்போம், இன்னும் தேர்தல் நெருக்கத்துல பல குரல்கள் இந்த மாதிரி எழும். நான் சொன்னேன்ல, இந்த டிசம்பர் வாக்குல இந்த அதிமுக எதிர்கட்சி இவங்களுடைய பஞ்சாயத்து இதெல்லாம் ஒரு மாதிரி முடிஞ்சு அவங்க செட்டில் ஆகி அவங்களுடைய மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகும் போது இங்க ஆரம்பிக்கும் பாருங்க ஒரு ஆட்டம் திமுக கூட்டணியிலன்ட்டு. வெயிட் பண்ணுவோம் இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு. ரைட்டு, இதுக்கான சின்ன சின்ன ட்ரெய்லர்கள் தான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய் அவர்களுடைய இந்த பரப்புரை பயணங்க வெற்றியா, மாபெரும் வெற்றியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாபெரும் வெற்றி, மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் அலைய தவெகவுக்கு கொண்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்றதை விட பயங்கரமா இருந்துச்சு அப்படி சொல்லலாம். ஆனா அது வெற்றியானா அவங்களுக்கு பாசிட்டிவிட்டி கொடுத்த அளவுக்கு நெகட்டிவிட்டியும் அது கொடுத்துருக்குது. இப்போ உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அந்த திருச்சி பயணத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொன்னேன், நீங்க வேணா பாருங்க, நடக்கும் பயங்கரமா ரோட் ஷோ அது இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பப்ளிக் கிட்ட போயிட்டு பைட் எடுக்கிறதுன்னு சொல்லி திமுக சார்ந்த ஊடகங்கள், சன் நியூஸ் இவங்கெல்லாம் போய் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது ஐயோ நாங்கள் ரொம்ப துயரப்பட்டுட்டோம், நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம், நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு அவசரமாக போக வேண்டியதாக இருந்துச்சு, டிராஃபிக்கு ரோடு பிளாக் பண்ணிட்டாங்க, ஒரு நாள் முழுக்க திருச்சி சிட்டியை ஸ்தம்பிச்சு போச்சு, இந்த விஜயால எங்களுடைய நிம்மதி போச்சுன்னு சொல்லி அப்படியே அதை இன்னொரு பக்கமும் இன்னொரு ஆங்கிள்லையும் அதை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக யாராச்சும் ஒருத்தர் மரத்து மேலே ஏறினாலோ அங்கே பண்ணாலோ இங்கே பண்ணாலோ கீழே விழுந்தாலோ எழுந்தாலோ அடிபட்டாலோ என்ன நடந்தாலும் மிகப்பெரிய அளவுல நெகட்டிவா போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் ஊடகங்கள் மெயினா ஃபோக்கஸ் பண்ண போகுது அப்படின்லாம் கூட நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி இருந்தும் அது நடந்துச்சு. கரெக்டா நம்ம சொன்ன மாதிரியான எல்லா விஷயங்களுமே அதை தொடர்ந்து நடந்துச்சு. ரைட்டு, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நேற்று தவெக சார்பில் நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு மனு என்ன சொல்றாங்க, இந்த விதிகள் அப்படின்ட்டுலாம் நீங்க கொடுக்குறீங்க இல்லைங்க, நாங்க ஒரு பரப்புரை பண்றது ஒரு கூட்டம் நடத்துறதுன்னா அது எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி கொடுங்க. திமுக முப்பெரும் விழா நடத்துறாங்க, அவங்க ரோட் ஷோ நடத்துறாங்க, ரோட் ஷோ நடத்தும் போது சைடெல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்க, எல்லாமும் பண்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. அதிமுக நடத்துறாங்க, அவங்களுக்கும் அனுமதியில பெரிய பிரச்சனை இல்லை, அதிகபட்சம் ஆம்புலன்ஸ் தான் விட்டு டிஸ்டர்ப் பண்றாங்க. ஆனா எங்களுக்கு அனுமதியும் மறக்கிறீங்க, ஆம்புலன்ஸையும் விடுறீங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனு எடுத்து வைக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு புகார். அந்த கட்சியுடைய பொறுப்பாளர் சிடிஆர் நிர்மல் குமார் அவர்கள் தான் போயிட்டு அந்த வழக்கை அவர் தொடுக்கிறாரு. இதையடுத்து நிறைய நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சு. சன் நியூஸ்ல என்னன்னா டிவி கேவை வச்சு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு நீதிபதி, புழிஞ்சு எடுத்துட்டாரு, கேள்விகளால போட்டு கேள்வி கணைகளை தொடுத்துட்டாரு அப்படின்ட்டுலாம் வந்துச்சு. ஆனா எண்ட் ஆஃப் the டே என்ன நடந்துச்சு கோர்ட்ல அப்படின்னா, நீதிபதி அவர்கள் சில கேள்விகளை கேட்டிருக்காரு. எதனா அங்க இப்ப வர்றாங்க, பயங்கரமா கூட்டம் கூடுறாங்க, ஏறி மிதிச்சு அங்க இருக்கிற பொருளுங்களை இப்ப ஏர்போர்ட்ல நடந்துச்சு திருச்சியில, அங்க வந்து பயங்கர டேமேஜ் ஆச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து நீங்க வரக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி நிறைய பொது சொத்து சேதமாகிறது அப்படின்ற நிகழ்வுகள் நடக்கிறது வந்து வேடிக்கை பார்க்க முடியாது. மற்ற கட்சிகளும் கூட்டங்கள் நடத்துறாங்க அப்படின்னாலுமே இந்த அளவுக்கு பொது சொத்து சேதாரம் அப்படின்றதெல்லாம் நடக்கிறது இல்லை. அதனால பொறுப்பு நீங்க எடுத்துக்கிறீங்களா, ஏற்படக்கூடிய சேதாரங்களை சரி பண்ணி கொடுக்கறது, அதுக்குரிய நஷ்ட ஈடு கொடுக்கறது, இதெல்லாமே நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்ற கேள்விகளை நீதிபதி கேட்டதோடு, நிறுத்திக்கிட்டாங்க நியூஸ் போட்டவங்க பல பேர். ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு இல்ல, இவங்க வச்ச கோரிக்கையில நியாயமும் இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரியான நிபந்தனை விதிக்கிறது, ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறதா இருந்தா எல்லாருக்கும் சரியா போடுறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு உத்தரவையும் அவர் நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்திருக்காரு. அதுவும் நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோம். ஆனா அதை மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஊடகங்கள் அதை கட் பண்ணிட்டாங்க. ரைட். இப்ப இதெல்லாமே இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்கள் தீவிர ஆலோசனையில் அல்லது தீவிர சிந்தனையில் இருப்பதாக நமக்கு ஒரு செய்தி வருது. நேற்று கூட நம்ம சில இடத்துல அந்த நியூஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம தனிப்பட்ட முறையிலையும் அந்த அவங்களுடைய சர்க்கிள் விசாரிச்சு பார்த்தோம். இப்போ அவர் தனி விமானத்துல சென்னையிலிருந்து கிளம்பி அவர் போகக்கூடிய பகுதிக்கு இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல போய் அங்கே லேண்ட் ஆகி அங்கேருந்து ஒரு ஸ்பாட் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்பாட்டுக்கு, அதாவது மக்கள் கூடி இவர் பேச போற ஸ்பாட், அந்த ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய அந்த ஜேர்னி அப்படிங்கிறது தான் பை ரோடு பெரிய ஒரு சூழலை உருவாக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு க்ரௌடை உருவாக்குது, மிகப்பெரிய நெகட்டிவிட்டியை உருவாக்குது. அதனால வந்து போக்குவரத்து ஸ்தம்பிப்பு அப்படின்ற பிரச்சனை வருது, அதனால நெகட்டிவிட்டியும் பரவுது. இதுல யாருக்காச்சும் ஏதாச்சும் நடந்தா இன்னும் அதிகமாகும். இந்த சூழல்ல ஏன் ஹெலிகாப்டர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப தவெக தரப்புல அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம வந்து அரசியல் தெரிந்தவர்கள்கிட்ட, பொதுவாக அரசியல் பார்வையாளர்களாக இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது அப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா பெஸ்ட் டெசிஷனா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, மொதல் விஷயம் நேரம், டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத அவங்களால பண்ண முடியும். அந்த மூணு மாவட்டங்கள் கவர் பண்றத பக்காவா பிளான் பண்ணி கவர் பண்ணிட முடியும். ரெண்டாவது, ஏன்னா அதுக்கு வந்து இவங்க ஏர்போர்ட்ல போய் லேண்ட் ஆக தேவையில்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மரக்கடை பகுதியில நடந்துச்சு இல்லையா திருச்சியில. இப்போ மரக்கடை பகுதியில மீட்டிங் நடக்குது அப்படின்னாலும் அவர் ஏர்போர்ட்ல இருந்து வந்து இறங்கி அங்கிருந்து பஸ்ல வந்தாரு. ஆனா ஹெலிகாப்டர்ல வரதா இருந்தா அந்த மரக்கடை பகுதியிலேயே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு சின்னதா ஸ்கூல் கிரவுண்ட் இருந்தா கூட போதும். அங்க ஹெலிபேட் அப்படிங்கிறது ஈஸியா டெம்பரரியா அமைச்சிக்கலாம், குயிக்கா அமைச்சிக்கலாம். அப்ப அங்க போய் இறங்கி அங்கிருந்து மேபி அந்த ஒரு ஒரு கிலோமீட்டரோ அந்த ஒரு ஒன்றரை கிலோமீட்டரோ அவர் பேருந்துலயோ அல்லது வந்து வேன்லயோ சின்னதா ஒரு ஒரு ரேலி மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் நின்று பேசினார் அப்படின்னா சிட்டி எந்த வகையிலும் பாதிக்கப்படாது, சிட்டியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பயணங்கள் இது எதுவுமே பாதிக்கப்படாது. அப்ப இவங்க மேல வர்ற இந்த அன்னெசரி நெகட்டிவிட்டியை இவங்க அவாய்ட் பண்ணலாம். அது போல வந்து அந்த பொறுப்பு அவங்களுக்கும் இருக்குது. அது போக விஜய் அவர்கள் உண்மையிலேயே அச்சப்பட்டதை நம்ம போன நிகழ்ச்சியிலேயே பார்த்தோம். பேசிட்டே இருக்கும்போது அந்த எலக்ட்ரிக் இந்த விஷயங்கள்லாம் தம்பி டேய் இறங்குப்பா அப்படிங்கிறத அவர் பேசுனதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு இடத்துல கூடி டக்குன்னு கலைஞ்சிடுற மாதிரி இருந்தா கூட அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு விழுக்காடு குறையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு கூடயே வருவாங்க அப்படின்னா எங்க என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது போக காவல்துறை காவல்துறையை இவங்க கூட இத்தனாயிரம் பேரை கண்ட்ரோல் பண்றதுக்கு அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல்லது அந்த குறிப்பிட்ட சிட்டியில் இருக்கக்கூடிய போலீஸ் ஃபோர்ஸ் வந்து பத்தாது. அப்படின் போது பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து மற்ற இடங்கள்ல இருந்தெல்லாம் கூட்டு வந்திருக்க வேண்டிய நிலைமையும் இருக்கும். இப்ப இந்த சிக்கல் எல்லாமே விஜய் அவர்கள் கூட்டத்துக்கு தான் இருக்கு, அதை தவிர்க்கவும் முடியாது. ஏன்னா இவங்களுக்கு தான் அப்படி ஒரு கூட்டம், ரொம்ப ஒரு மூர்க்கத்தனமான ரசிகர்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு தான் கூடுது.
இப்போ விஜய் அவர்களுடைய பலம் அப்படின்னா கண்டிப்பா அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் அப்படின்னு எந்த அளவுக்கு சொல்றோமோ அந்த அளவுக்கு சில நேரங்கள்ல அவருடைய பலவீனமாகவும் அவங்க மாறிடுறாங்க. அது போக விஜய் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு, பயம் கண்டிப்பா மனசுக்குள்ள இருக்கும். என்ன அப்படின்னா, யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒண்ணு ஆகிற வரைக்கும் ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறது. யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆச்சுன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு ஷாக் சர்க்கியூட் மாதிரி ஒன்று ஆச்சுனாலோ, அல்லது வந்து ஒரே நேரத்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து ஏதாச்சும் ஷாக் அடிச்சு இறந்துட்டாங்க, அப்படி ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக முதல்ல அவருக்கே அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அவருக்கே அது ஒரு, ஏன்னா அந்த பொறுப்பு அவருக்கு இருக்குது. ரெண்டாவது, எவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டியாக அது மாறும், அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வச்சு செய்வாங்க, எந்த அளவுக்கு அவங்க மேலே வந்து ஒரு கொலப்பள்ளி ரேஞ்சுக்கு கொண்டு வந்து வருவாங்க, இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இதை எல்லாமே ஒரு தொண்ணூறு விழுக்காடு வரைக்கும் அவாய்ட் பண்ணணும்னா இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னவா இருக்கும்னா, ஹெலிகாப்டரில் இங்கேருந்து கிளம்பி போயிட்டு எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு மைதானத்தில் இறங்கி அங்கேருந்து போகிறது எவ்வளவோ பாதுகாப்பாகவும் டைம் சேவிங்காகவும் இருக்கும். அவங்க போட்டிருக்கிற ஸ்கெடியூலுக்குள்ளே அந்த பயணத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை வந்து மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஃபாலோ பண்ணாங்க. நான் சேலத்தில் இருக்கும்போது, சேலத்தில் தங்கி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் அவங்க அங்கே வருவாங்க. அப்போ வரும்போதெல்லாம் வந்து சேலம் செவன் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது இல்லை, அங்கே அந்த மைதானத்தில் தான் டெம்பரரி ஹெலிபேட் வந்து அமைச்சிருந்தாங்க. டக்குன்னு வருவாங்க, அங்கே இறங்குவாங்க, அதுக்கப்புறம் அவங்க நிகழ்ச்சிகள் என்னவோ அதை முடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. பரப்புரை அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்றுல பரப்புரை தான். அப்படின்னும் போது நார்த்தில் இது ரொம்ப ரொம்ப இயல்பாக ரொம்ப அடிக்கடி எல்லா அரசியல் தலைவர்களுமே பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பரப்புரைக்கு போகும்போது ஹெலிகாப்டரில் போயிட்டு அங்கங்கே சந்திச்சுட்டு டக்குன்னு அவங்க மறுபடியும் டேக் ஆஃப் பண்ணி போயிட்டே இருக்குது. அப்போது இப்படியான ஒரு திட்டத்தை விஜய் கமல்ஹாசன் கூட பண்ணியிருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. கமல்ஹாசன் அவர்கள் கூட இந்த ஹெலிகாப்டரில் டிராவல் பண்ணி பரப்புரை பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணியிருந்தார். அதனால விஜய் அவர்கள் தனி விமானம் மூலமாக ஏர்போர்ட்ல போய் இறங்குறதை விட இந்த ஹெலிகாப்டர் மூலமாக நேரடியாக திட்டமிட்ட பகுதிக்கு செல்வது என்பது அவருக்கு மிகப்பெரிய அளவில் டைம் சேவிங். அதுபோல் ஏர்போர்ட்ல இறங்குறதுனால அங்கே பொது சொத்து பாதிக்கப்படுறது, இதனால் நீங்கள் நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை, கெட்ட பேர், அது தவிர்க்கப்படுது. மூணாவது, அங்கே சு சென்டர் ஆஃப் the சிட்டியில் போய் அவர் இறங்குறாரு அப்படின்னா அங்கிருந்து அவர் அஞ்சு மணி நேரம் நகர்ந்து போறாருன்னா ஒட்டுமொத்த சிட்டியும் பாதிக்கப்படுது, அதனால் ஏற்படுற கெட்ட பேர் அப்படிங்கிறதும் தவிர்க்கப்படுது. நாலாவது, அந்த நீண்ட பயணம் காரணமாக அந்த நேரத்தில் யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆனால் வெயிலில் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அல்லது வந்து டீஹைட்ரேட் ஆகி மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அல்லது ஏதோ ஒரு இடத்துல குழந்தை ஏதோ ஒன்று கொண்டு வந்தவங்க போனவங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை கர்ப்பிணிகள் பாதிக்கப்பட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று வரும். அப்போது அந்த ஒரு சுச்சுவேஷனையும் அவாய்ட் பண்ணலாம். இப்படி எல்லா வகையிலையுமே ஹெலிகாப்டர் அப்படின்றத சூஸ் பண்ணால் ஒரு நல்ல பிளானாக இருக்கும் அப்படின்றது தான் பொதுவானவர்களுடைய கருத்தாகவும் அறிவுரையாகவும் இருக்குது. இதைத்தான் விஜய் அவர்கள் செய்ய போகிறார் அப்படின்ற மாதிரியும் நம்ம செய்திகள் கேள்விப்படுறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் கொள்கை அடிப்படையில், கோட்பாடு அடிப்படையில், அல்லது வந்து அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் எப்படி இருக்க போகுது, இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடு எப்படி இருக்க போகுது, அவர் மறுபடியும் சினிமா நடிக்க போவாரா, அல்ல அரசியலில் கண்டினியூ பண்ணுவாரா, அல்லது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளை மையப்படுத்தி தான் அந்த முடிவு எடுப்பாரா, இது எல்லாமே கொஸ்டின் மார்க்கா இருக்குது. இது ஜஸ்ட் வந்து இந்த ஒரு சீசனுக்காக வந்துட்டு போற ஒரு பொலிட்டிஷியனாக தான் விஜய் அவர்கள் இருக்க போறாரா, அல்லது நீண்ட காலம் தாக்கு பிடித்து நின்று அரசியல் செய்ய போகிறவராக இருக்க போகிறாரா, இதுக்கான பதில் இல்லாம பார்த்தீங்கன்னா யாருக்குமே சரியா தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் கூடுறாங்க, பாக்குறாங்க, செய்றாங்க. ஆனா அதுல நல்ல பேர் வரலனாலும் பரவாயில்ல, டேமேஜ் அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. ஒரு வரலாற்று பழியோ அல்லது வந்து காலம் முழுக்க சுமக்கிற மாதிரியான ஒரு பழியோ தன் மீது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் கண்டிப்பா கான்சியஸாக தான் இருப்பாரு. அந்த அடிப்படையில் அடுத்தடுத்து வரக்கூடிய பயணங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த பகுதிகளில் பண்ண போறாரு. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு சாய்ஸ் அவங்க எடுத்தாங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஸ்மார்ட்டான ஒரு முடிவா இருக்கும், அல்லது அண்டு பொறுப்பான ஒரு முடிவாகவும் இருக்கும் அப்படின்னு தான் ஒரு பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது நமக்கு தோணுது. என்ன பண்றாங்கன்றதை பொறுத்து இந்த பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.